கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று மூணாவது கட்ட தேர்தல் நடைபெற இருக்கிறது. நேற்றைய பேப்பர் காமிக்கிறேன் பாருங்க. அசாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், கர்நாடகா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், தத்ரா நாகர் ஹவேலி, டாமன் டையூ இல்லையா? எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை பாருங்க, மொத்தம் எத்தனை தொகுதி? தொண்ணூற்றி மூணு தொகுதிகளில் இன்று நடைபெற இருக்கிறது. நம்முடைய தமிழ்நாட்டில் முடிஞ்சிருச்சு, ரெண்டு கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. மொத்தம் ஏழு கட்ட தேர்தல், ஏழு கட்டமாக வச்சுருக்கிறாங்க. இன்னும் அஞ்சு கட்டம், இன்னைக்கோட அஞ்சு கட்டம் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இப்போ இந்த தேர்தலில் கடவுள் ஒரு அற்புதம் செய்யணும். என்ன அற்புதம்னா, ஒரே மந்திரியா பிஎம்மா மோடி அவர்கள் எப்போதும் மோடி அவர்களே இருப்பாங்கன்னா ஜனங்களுக்கு நன்மை கிடைப்பது மிகவும் கஷ்டம். உண்மைதான். மோடி ஐயா நிறைய செஞ்சிருக்கிறாங்க, நான் இல்லைன்னு இல்லை. மோடி ஐயா நிறைய டெவலப் பண்ணியிருக்கிறாங்க, இந்தியா தேசத்தை நல்லா பண்ணியிருக்கிறாங்க, நல்லா வச்சிருக்கிறாங்க. அவங்கள குறை சொல்லலை. அது மாத்திரமல்ல, அவங்க வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் வீடு கொடுத்துருக்குறாங்க. நான் பார்த்துருக்குறேன், நிறைய பேர் வீடு இல்லாத ஒரு சபைக்கு வந்து கொண்டிருந்த ஒரு விசுவாசி, அவங்களுக்கு வீடு கவர்மெண்ட் மூலமாக கிடச்சிது, மூணாவது மாடியில் கிடச்சிது. நான் தான் ஜெபம் பண்ணி அதை ஓப்பன் பண்ண போயிருந்தேன். எனக்கு நல்லா தெரியும் கொடுக்குற, ஆனால் எனக்கு கிடைக்கல. அது என்ன நேரமோ. எனக்கும் சொந்தமாக ஒரு வீடு இல்லை. நானும் நாலாயிரம் ரூபாய்க்கு வாடகை வீட்டில் தான் நான் இருக்கிறேன். நாலாயிரம் ரூபா மாதம் மாதம் கொடுக்குறேன். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைய, நிறையா நன்மைகள் செய்திருக்கிறார், நிறைய செய்திருக்கிறார்னு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் இப்போ தேர்தல் நேரத்தில் ராகுல் அவர்கள் மோடி அவர்களை குறை சொல்கிறாங்க, மோடி அவர்கள் ராகுல் அவர்களை குறை சொல்கிறாங்க இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பற்றி குறை சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ரெண்டு பேரையும் நான் குறை சொல்லலை. ரெண்டு பேரும் நாட்டை ஆளுகிறவர்கள், நன்றாக ஆளுகை செய்கிறவர்கள், நல்ல அனுபவம் உள்ளவர்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு முறை அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்து பார்ப்போம். காங்கிரஸ்காரங்களுக்கு நான் நன்றாக செய்வேன், அப்படி செய்வேன் என்று சொல்லுகிறாங்கள, அவங்களுக்கு கொடுத்து பார்ப்போம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எனக்கு அருமையான இந்தியாவில் வாசம் பண்ணுகிற கடவுளுடைய பிள்ளைகளே என்று நான் உங்களை பார்த்து சொல்ல முடியும். கேரளாவில் பாருங்க, கேரளாவில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இப்போ கம்யூனிசம் ஆட்சி நடந்து கொண்டிருக்கு. ம் அதுக்கு முன்னாடி காங்கிரஸ். அங்கே அஞ்சு வருஷம் கம்யூனிசம், அஞ்சு வருஷம் காங்கிரஸ். அப்போ என்ன செய்வாங்க உங்களுக்கு தெரியும். ஒரு உதாரணம், இப்போ நான் அரசாட்சியில் இருக்கிறேன். இப்போ நான் ஒரு தமிழ்நாடு சிஎம்மாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு சாதாரண மனுஷன்தான். இப்பொழுது இருக்கிற ஸ்டாலின் ஐயாவுடைய அவருடைய தகுதிக்கு நான் ஒன்றுமே தகுதி இல்லை, தகுதியற்றவன். இருந்தாலும் நம்முடைய ஒரு வார்த்தைக்காக நான் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சிஎம்மாக நான் இருக்கிறேன்னு வச்சுடுங்க. அப்போ இந்த அஞ்சு வருஷம் நான் ஆளுகை செய்யணும். அப்போ இந்த அஞ்சு வருஷம் ஆளுகை செய்யும்போது ஜனங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளுகிற அளவு நான் ஜனங்களுக்கு ஏதாவது செய்யணும் என்று நான் நினைப்பேன் இல்லையா? இப்போ ஸ்டாலின் ஐயா வந்தாங்க. ஸ்டாலின் ஐயா வந்த உடனே ம் கரண்ட் பில் எல்லோ நூறு நூறு யூனிட் ஃப்ரீ பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடி இருந்துச்சு, சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் பெண்களுக்கெல்லாம் இலவச பஸ்ஸு, நிறைய சலுகை பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? பண்ணியிருக்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் அடுத்த ஆட்சி வரணும். அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு அடுத்த ஆட்சி மாறி மாறி வரணும். இப்போ நான் வந்த பிறகு அப்புறம் என் அண்ணனோ என் தம்பி என் சொந்தங்கள் பந்தங்கள் மாமா மச்சான் என் நண்பர் யாராவது அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தாங்கன்னா அவங்களும் அப்படி நினைச்சு செய்வாங்க. ஜனங்கள் என்ன ஏற்றுக்கொள்ளணும், அவங்களுக்கு நான் என்ன செய்கிறது, நான் செஞ்சதை விட அதிகமாக செய்ய டபுள் மடங்கு செய்வாங்க. இப்போ நான் பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டுருக்கிறேன்னா நான் பெண்களுக்கு ஃப்ரீ. இப்போ என் மாமா மச்சான் யாரோ வந்தாங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் அவங்க ஆண்களுக்கும் ஃப்ரீன்னு விட்டுருவாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், நிறைய நன்மைகள் கிடைக்கும். மாறி மாறி எலெக்ஷனில் நம்ம ராஜாக்கள் பிரதமர்கள் மாறி மாறி வருவார்களானால் நிச்சயமாகவே ஜனங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஆனால் ஜனங்கள் அதை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்க. புரிந்து கொள்ளுங்க, உண்மையான சத்தியம் எவ்வளோ வேணும் சந்தேகமே இல்லை. அஞ்சு வருஷம்தான். அஞ்சு வருஷத்துக்கு பிறகு மறுபடியும் அஞ்சு வருஷம் நான் வந்துட்டேன்னா நான் என்ன நினைப்பேன் தெரியுமா? ம், ஜனங்களுக்கு நம்ம மேல ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இனிமே ஜனங்களுக்கு கொடுத்தாலும் சரி, செய்தாலும் சரி, செய்யாட்டாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு ஒரு ஏனோ தானன்ட்டு வந்துடும். இது எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையில் நடக்கிற இயல்பான ஒரு அனுபவம். யாரையும் குறை சொல்ல முடியாது. எல்லா மனுஷன், நான் அந்த இடத்துல இருந்தாலும் கூட நானும் அப்படிதான், எல்லாரும் அப்படிதான். அதனால தான் அந்த ஜ இந்த ஜனநாயக நாடுகளில் நாம் என்ன செய்யணும்னா, ஐந்து வருஷம் அவங்களும் கொடுப்போம், கொடுத்து பாருங்க. ஐந்து வருஷம் ராகுல் ஐயாவுக்கு கொடுத்து பாருங்க, ஆ? அல்லது யார் கேஜ்ரிவால் ஐயாவுக்கு கொடுத்து பாருங்க, ம் அல்லது யார் வேற ஏதாவது கட்சி, எத்தனையோ கட்சிகள் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் வரக்கு ரெடியாக இருக்கிறாங்க இல்லையா? எப்பவும் மோடி தான் வரணும். ஐயா மோடி அவர்கள் ஐயா ரொம்ப நன்மை செய்திருக்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. ஆனால் அவர்கள் இந்த திருப்பு வராமல் அடுத்த திருப்பு வரணும். அதை நான் வாஞ்சிக்கிறேன். ஏன்னா ஜனங்கள் நன்மை அடைவதற்காக நான் விரும்புகிறேன். ஏன்னா பிஜேபி கட்சிக்காரங்க, நான் குடியாத்தத்தில் இருக்கிறேன். அங்கே வேலூர் மாவட்டத்தை சார்ந்த குடியாத்தம். வேலூர் மாவட்டத்தில் ஏசி சண்முகம் அவர்கள் பிஜேபியில் நிற்கிறாங்க.
நல்ல ஒரு ஐயா. இப்போ நிறைய காலேஜ்லாம் வச்சு நடத்துகிறாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க கிறிஸ்தவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் கேள்விப்பட்டேன், கிறிஸ்தவங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஊழியக்காரர் அவரே எனக்கு சொல்லியிருக்கிறார், சில நேரங்களில் மற்றவங்க யாராவது நம்ம சபைக்கு விரோதமாக வந்தாங்கன்னா உடனே அவங்க விஸ்வ அவங்க சபைக்கு வருகிற விசுவாசி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரோ இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஃபோன் போட்டோன்னே உடனே ஏசி சண்முகம் ஐயா போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் போட்டு நம்ம ஆள் தான் அப்படி சொல்லி அந்த மாதிரி நிறைய உதவி பண்ணுறாங்க. நான் அவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க பிஜேபிக்காரங்க நல்லா உதவி பண்ணுறாங்க, எல்லாருமே நல்லவங்க தான், யாரையுமே குறை சொல்ல முடியாது. நான் மனதார நான் எல்லாரையும் நான் நேசிக்கிறேன். அப்போ ஏன்னா இப்போ பாருங்கள், ராகுல் ஐயா சொல்கிறாங்க, மோடி ஐயா பாருங்கள், விவசாய விவசாயிகளுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஏழைகளுக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க, பெரிய பெரிய கோடீஸ்வரர்களுக்கு எத்தனையோ கோடி கடனை ரத்து பண்ணுறாங்க, ஏழைகளுடைய கடன் ரத்து பண்ணுறதில்ல. அவன் அப்படி இப்படின்னு அவங்களுக்கு குறை சொல்ல, இவங்க இவங்களை குறை சொல்ல செய்கிறாங்களா? இப்போ ஒரு சான்ஸ் இவருக்கு கொடுத்து பார்ப்போம் இல்லையா? இது மக்களுக்கு மக்களுடைய நன்மைக்காக நான் சொல்கிறேன். நான் மோடி ஐயா அவர்களே, உங்களை பற்றி தலை உங்களை பற்றி தப்பாக பேசலை. ஒரு சான்ஸ் அவர்களுக்கு கொடுத்து பார்ப்போம். அவர் செய்வேன் சொல்கிறாங்களா, செய்யட்டும். ஜனங்களுக்கு எப்படியா நன்மைகள் வரட்டும். அதனால தான் எனக்கு அருமையான ஜனங்களே, என் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த இந்தியாவில் வாசம் இந்தியாவில் வாசம் பண்ணுகிற எனக்கு அருமையான இந்தியா பிரஜைகளே, நான் சொல்கிற வார்த்தை, ஒரே ஒரு சான்ஸ் ராகுல் ஐயாவுக்கு கொடுத்து பாருங்க. கொடுத்து பார்ப்போம். உங்கள் கடவுள்கிட்ட வேண்டுங்க, கிறிஸ்தவங்க ஏசப்பாட்ட வேண்டுங்க, இந்து இந்து உங்கள் தெய்வத்திட்ட வேண்டுங்க. ராகுல் ஐயா வரணும், அல்லது வேற யாரும் வரணும். மோடி அவர்கள் வராண்டாம். பத்து வருஷம் அவங்க ஆண்டாங்க, ஆண்டது போதும், நிறைய செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் மற்ற பிரதமரும் மற்ற கட்சிக்காரங்களும் நான் ஜனங்களுக்கு செய்யணும்னு விரும்புகிறாங்க. அவங்க வரட்டும், செய்யட்டும்.
சான்ஸ் கொடுப்போம். அதனால் ஜெபம் பண்ணுங்க. எப்படியாவது இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் உண்டாகணும், ஒரு மாற்றம் உண்டாகணும். ஜனங்களுக்கு நன்மை கருதி நான் பேசுகிறேன். ஜனங்களுக்கு நன்மை கிடைக்கும்படியா நான் நான் விரும்புகிறேன். ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரணும், மாற்றம் வரணும். அதனால் கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, கடவுள் ஒரு அற்புதம் செய்வார். இந்த இன்று நடைபெற இருக்கிற இந்த தொகுதிகளெல்லாம் கர்த்தர் ஒரு பெரிய ஒரு அற்புதம் செய்யணும், கடவுள் ஒரு அற்புதம் செய்யணும், ஒரு மாற்றம் உண்டாகணும். வருகிற ஜூன் மாதம் நாலாம் தேதி ஒரு ராஜாவுடைய சீட் மாறணும். ராஜாவுடைய சீட் மாறி எல்லா ஜனங்களுக்கும் நன்மை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். எவ்வளோ வேணும் சந்தேகங்கள், யார் வந்தாலும் கிடைக்கும், யார் வந்தாலும் கிடைக்கும். இதே இது ஆர்எஸ்எஸ்காரங்க அவங்க வந்தாலும் செய்வாங்க. மாறி மாறி வரணும், யார் வந்தாலும் சரி. இந்து முன்னணி கட்சிக்காரங்க வந்தாலும் செய்வாங்க. ஏன்னா அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துல எப்படியாவது ஜனங்களை நமக்கு கேட்ச் பண்ணணும், செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. எல்லாரும் ஜனங்களை நேசிக்கிறவங்க தான், எல்லா அமைச்சரும் ஜனங்களை நேசிக்கிறவங்க தான். அதனால் மாறி மாறி வருவதற்காக நீங்கள் பிரயாசப்படுங்க, முயற்சி பண்ணுங்க. கடவுள் நம்முடைய தேசத்தை பாதுகாக்கட்டும், நம்முடைய ஜனங்களை பாதுகாக்கட்டும், நம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கட்டும். கஷ்டங்கள் மாறணும், தரித்திரங்கள் மாறணும், நம்முடைய ஜனங்கள் ஆசீர்வாதமாக காணப்படணும். கடவுள் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.